அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் வாழ்க்கையில் சுபிட்சங்களை தரும் வரலட்சுமி விரதம் மறந்தும் கூட இந்த தவறுகளை அன்றைய தினம் பண்ணிடாதீங்க. வரலட்சுமி விரத நாள்ல என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்றத இப்ப நாம பார்க்க போறோங்க. வரலட்சுமி விரதம் எப்ப வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வர்ற வெள்ளிக்கிழமை, அதாவது கடைசி வெள்ளி தினமான ஆடி முப்பத்தி ஓராம் தேதி இந்த வரலட்சுமி விரதம் வருது. இந்த வரலட்சுமி விரதத்தை இருக்கக்கூடிய பெண்களுக்கு மாங்கல்ய பலம் நீடிக்கிறதோட செல்வம், தைரியம், வெற்றி, அரசு பதவி, குழந்தை பேறு, கல்வி உள்ளிட்ட எல்லா வளங்களும் வந்து சேரும். அன்னை மகாலட்சுமியை மகிழ்விக்கும் இந்த விரதம் இருக்கும் பெண்கள் இந்த உலகில் சகல போகங்களையும் பெற்று வாழ்வார்கள் என்பது நம்பிக்கை. அது மட்டுமல்ல, சகல போகங்களையும் பெற்று அனுபவித்த பின் வைகுந்தம் சேருவார்கள் என்பதும் நம்பிக்கை. வரலட்சுமி விரத நாளில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, இதோ பார்த்திடலாம். லட்சுமி செல்வத்தின் அடையாளம், மகிழ்ச்சியின் அடையாளம். அன்னை மகாலட்சுமியை வழிபட்டால் சகல செல்வமும் கிடைக்கும், வாழ்க்கை சுபிட்சங்கள் நிறைந்திருக்கும் என்பது அனைவரின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. நாடு முழுவதும் மகாலட்சுமி வழிபாடு கடைபிடிக்கப்படுது. வெள்ளிக்கிழமை அன்னை மகாலட்சுமிக்கு ரொம்பவே பிடித்த நாள். குத்துவிளக்கிலும் புன்னகையுடன் இருக்கக்கூடிய பெண்களின் முகத்திலும் அன்னை மகாலட்சுமி குடியேறுவாள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அழும் பெண்களை அன்னை மகாலட்சுமிக்கு பிடிக்காதா. மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ளவர்கள் லட்சுமியை பயிர் வளத்தை காட்டும் தேவதையாக கருதுகிறார்கள். ராஜஸ்தானில் தானியம் அளக்கும் காரி என்ற மரக்காலை லட்சுமி வடிவமாக அமைத்து தாமரை பூக்களால் அலங்கரித்து அவர்கள் வழிபடுவதுண்டு. இந்தோனேசியாவிலும் திருமகளின் வழிபாடு இருக்கிறது. அவள் தலையில் முத்து கிரீடமும் கைகளில் வளையல்களும் அணிந்திருப்பாள். மேற்புற கைகளில் சங்கு சக்கரம் இருக்கும், நாகக்குடை பூண்டிருப்பாள்.
கல்
கரைகள் மீது திருமகள் உருவை பொறிப்பது அந்த நாட்டு வழக்கம். கோஜாகர பூர்ணிமை விரதம் வங்காளிகளிடையே நிலவும் லட்சுமி பூஜை. ஆவணி மாத பௌர்ணமிக்கு முன்பு வரும் வெள்ளிக்கிழமை வரலட்சுமி பூஜை கொண்டாடப்படுகிறது. நம்முடைய வீட்டிற்கு வெள்ளிக்கிழமைகளில் வரும் சுமங்கலி பெண்களுக்கு குங்குமம் கொடுத்து வழிபட வேண்டும். வரலட்சுமி விரத நாளில் புண்ணிய நதிகளில் நீராடலாம். இது ஓராண்டு லட்சுமி வழிபாட்டிற்குரிய புண்ணியத்தை நமக்கு கொடுக்கும். வரலட்சுமி பூஜை தினத்தன்று சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுத்து வணங்க வேண்டும். லட்சுமி அனைவருக்கும் நன்மை தருபவள் என்று அதர்வண வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. லட்சுமி தேவி வழிபாட்டின் போது மறக்காமல் அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரம் சொல்வது மிகவும் நல்லது. வரலட்சுமி எந்த அளவுக்கு தாமரை மலர்களால் அலங்கரித்து வழிபாடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நன்மைகள் கிடைக்கும். அன்னை மகாலட்சுமிக்கு மஞ்சள் நிறப்பட்டு என்றால் பிரியம் அதிகம். வரலட்சுமி நோன்பை நடத்தும் போது அக்கம் பக்கத்தில் இருக்கும் கன்னி பெண்கள், சுமங்கலி பெண்களை அந்த விரத பூஜையில் கலந்து கொள்ளும்படி அழைப்பு விடுக்க வேண்டும். வரலட்சுமி நோன்பு விரதத்தை நடத்துபவர்கள் எவ்வளவு சிறப்புகள் கிடைக்குமோ அதே போல் அதில் கலந்து கொள்பவர்களுக்கும் சிறப்பு வந்து சேரும். இந்த விரதத்தை ஒவ்வொரு ஆண்டும் தவறாது அனுஷ்டித்து வந்தால் திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணமும், வரலட்சுமி பூஜையின் போது அருகம்புல்லை தூவி வழிபட்டால் கூடுதல் பலன்கள் கிடைக்கும். வரலட்சுமி பூஜைக்கு பயன்படுத்தும் கும்பத்தை பிறகு பத்திரப்படுத்தி சுத்தமான இடத்தில் வைத்துக் கொள்ளலாம். வேறு பூஜைகள் நடத்தும் போது அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். வரலட்சுமி தினத்தன்று புண்ணிய நதிகளில் நீராடலாம். இது ஓராண்டு லட்சுமி வழிபாட்டிற்குரிய பலன்களை நமக்கு கொடுக்கும். வரலட்சுமி பூஜை தினத்தன்று சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுத்து வணங்குங்க, அது ரொம்ப நல்லது. வரலட்சுமியை எந்த அளவுக்கு தாமரை மலர்களால் நீங்கள் அலங்கரித்து வழிபாடு பண்றீங்களோ அந்த அளவுக்கு புண்ணியம் சேருங்க.
வரலட்சுமி பூஜை அப்போ சந்தனத்துல லட்சுமியை செஞ்சு வழிபடுங்க. ஆனா மறுநாள் அதை நீர்நிலைகள்ல கரைச்சிடணும். வரலட்சுமி விரதத்தின் போது வீடு அசுத்தமாக இருக்கக்கூடாது, மிகவும் சுத்தமாகவே இருக்கணும். வரலட்சுமி விரதத்தின் போது வீடு அசுத்தமாக இருக்கக்கூடாது, மிகவும் சுத்தமானதாக இருக்கணும். சுத்தம் தான் மகாலட்சுமிக்கு பிடித்தமான ஒரு விஷயம். சூரிய உதயத்திற்கு முன்னால் எழுந்து வாசல் தெளித்து கோலம் போடுங்க. வியாழக்கிழமை மாலையே வீடுகளை சுத்தம் பண்ணி வச்சிடுங்க. தலை குளிச்சுட்டு தலையை கட்டிக்கிட்டே பூஜை பண்ணாதீங்க. தலையை நல்லா காய வச்சுட்டு பின்னிட்டு பூஜை செய்யணும். அப்பதான் வந்து நீங்க அமரணும். தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு பூஜை நீங்க செய்யாதீங்க. தலையில இருந்து முடி கீழே விழுந்ததுன்னா சனி தோஷம் ஏற்படும். கலசத்துல ஸ்ரீ வரலட்சுமி நமக அப்படின்னு இருக்கணுங்க. லட்சுமி பூஜை செய்யறதுக்கு முன்பாக விநாயகர் வழிபாடு அவசியம் செய்யணும். ஒன்பது முடிச்சு இருக்கிற நோன்பு கயிறு அவசியமா நீங்க வச்சிருக்கணும். அம்மன் அலங்காரம் செய்தவுடன் முடிச்சு கயிறு இருக்கு இல்லையா, அது தயாரிக்கும் போது ஒன்பது முடிச்சுகள் போட்டிருக்கணும். வெள்ளிக்கிழமை காலை தான் இந்த முடிச்சு நீங்க போடணும். வயது மூத்த சுமங்கலிகள் கையால நோன்பு கயிறு கட்டிக்கணும். மனதுல பக்தியோடு சந்தோஷத்தோட பூஜை பண்ணுங்க. பட்டு துணியால மட்டும்தான் அம்மனை அலங்கரிக்கணுங்க. சரிகை உள்ள துணியால அலங்கரிங்க. வெள்ளை கருப்பு நிறத்துல உள்ள வஸ்திரம் இருக்கக்கூடாது. மஞ்சள் நிறம் சந்தன நிறத்துல வஸ்திரம் இருந்தா அற்புதமானதா இருக்கும். வரலட்சுமி விரதம் இருக்கும் நாள்ல அன்னம், பருப்பு, வடை, பாயாசம், கொழுக்கட்டை, அப்பம், இட்லி முதலியவற்றோட பல வகைகளை நைவேத்தியம் பண்ணுங்க. வரலட்சுமி பூஜைக்கு கொழுக்கட்டை நைவேத்தியமே ரொம்ப பிரதானமானதுன்னு சொல்றாங்க. சர்க்கரை பொங்கல், பாயாசம் நைவேத்தியம் பண்ணிடுங்க. பூஜை செய்வாங்க இல்லையா, அவங்க பட்டு வஸ்திரம் தான் அவசியம் அணியணும். சரிகை இருக்கிறது அவசியம். ரவிக்கை துணி கொடுத்து ஆசி பெறுங்க. வரலட்சுமி பூஜையை மனநிறைவோடு செய்யணும். ஒரு ரூபாய்க்கு கற்பூரம் ஏற்றி வரலட்சுமியை வழிபட்டாலும் லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். மஞ்சள் குங்குமம் பூ வச்சு முடி வை, அதாவது முடிச்சு கயிறு இருக்கு இல்லையா, மஞ்சள் குங்குமம் பூ வச்சு முடிச்சு கயிறு கட்டி வைத்து பூஜிக்கலாம். அன்னை மகாலட்சுமியை மகிழ்விக்கும் இந்த விரதம் இருக்கும் பெண்மணி இந்த உலகத்துல சகல போகங்களையும் பெற்று அனுபவித்த பின் வைகுந்தம் சேருவாள். மீண்டும் சொல்றேன், எல்லா சுக்லபட்ச வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி முறைப்படி பூஜிக்கிறவங்க வாழ்நாள் முழுதும் செல்வ செழிப்போட ஆரோக்கியமா வாழ்வாங்களாம். அவங்களுடைய குடும்பம் தழைக்கும். இந்த விரத கதையை படிக்கிறவங்களும் கேட்கிறவங்களும் வரலட்சுமியின் அருளால தன தானிய சம்பத்துடன் சௌக்கியமாக வாழ்வாங்க அப்படின்னு தேவர்களே வாழ்த்திருக்காங்க. அது என்ன புராண கதை அப்படிங்கறத நான் அடுத்த வீடியோல சொல்றேன். எந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ளதா இருந்தா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் நீங்க வரலட்சுமி விரதம் கலந்துக்க போறீங்களா, இல்ல உங்க வீட்லயே வரலட்சுமி விரதம் நடத்த போறீங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ணணும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நம்ம சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.